வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? sundaikkai பறிச்சிட்ருக்கோம். sundaikkai வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டில் ஒன்று. லைட்டாக கசக்கும் தான், இருந்தாலும் அது கரெக்டாக பண்ணுற விதமாக பண்ணி குழம்புல சேர்த்துட்டே வைங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே வறுத்து சாப்பிடுவோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இந்த சுண்டைக்காவுக்குனே கொஞ்சம் இடம் ஒதுக்கிடுவோங்க. நம்ம தோட்டத்தில் வந்து சுண்டைக்காவுக்குனே ஒரு இடம் ஒதுக்கிடுவோம். எல்லாம் பறிச்சிட்ருக்கேன். நீங்கள் சுண்டைக்காலாம் சாப்பிடுவீங்களா? மேக்ஸிமம் ஊர் சைடெலாம் இந்த கம்மங்கூழ் அதெல்லாம் வைப்பாங்க இல்லையா, அதுக்கு sundaikkai vaththall தருவாங்க, நல்லாயிருக்கும். பாருங்க பறிச்சிட்ருக்கேன். இந்தா இவ்வளோ பறிச்சிருக்கேன். இன்னும் இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது, மேலே தான் இங்கெல்லாம் இருக்குது. இந்தா sundaikkai இங்கே பாருங்க, இந்தா மேலே எல்லாம் இருக்குது, மேலே எல்லாம் இருக்குது. அதெல்லாம் பறிக்கணும். அப்படி காமி, இதெல்லாம் பறிக்கணும். பறிச்சுட்டு காமிக்கிறேன். அப்படியே இது பண்ணி நிறுத்தி வைங்க. இங்கே பாருங்க புழு. ஏற்கனவே ஒரு டைம் காமிச்சிருக்கல, பச்சை கலர் வால் புழு. இங்கே பாருங்க, தெரியுறாரா? பக்கத்தில் கொண்டு காமியுமா,
ஜூம் பண்ணுறேன்.
தெரியுறாரா? பச்சை கலரில் இருக்காரு. அவர் கொஞ்சம் மஞ்சள் கலரில் இருந்தார். இங்கே பாருங்க, பச்சை கலரில் தெரியுதா? ம், வால் இருக்கு பாருங்க.
ம்.
எம்மோ பயமாக இருக்குது பார்க்கறதுக்கே. ஓகே, காட்டு கொடி பயங்கரமாக அந்த கொடி சுத்தும் பார்த்தீங்களா? பயங்கரமாக அந்த தோட்டத்தில் வந்து சாயால எல்லாத்துலேயும் இருக்கும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கே நமக்கு டைம் ஒதுக்கணும். பாருங்க எப்படி முள்ளுன்னு. இந்தா சரியான முள்ளுங்க, குத்துது. முள் பாருங்க குத்துதுதா, ஷார்ப்பாக இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, கஷ்டமாக தான் இருக்குது. நான் என்ன பண்ணுறது, ஹெல்த்தியாக சாப்பிடணும்ல, அதனால தான் பறிச்சிருக்கோம். இங்கே பாருங்க எவ்வளோ பறிச்சிருக்கேன் பாருங்க, இவ்வளோ பறிச்சாச்சு. இன்னும் பறிக்கணும் தான், இனி மேலே எல்லாம் இருக்குது, பறிக்கணும். ஓகே, ஆல்ரெடி வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எப்படின்னா இந்த மாதிரி வெயில் காலத்தில் இந்த மாதிரி நிறைய கிடைக்கிற இடத்துலலாம் பறிச்சுட்டு வருவோம். அப்புறம் நம்ம தோட்டத்துலேயும் கிடைக்கும். எல்லாம் பறித்து அந்த மாதிரி வச்சு காய வச்சு வச்சுக்குவோம். அப்போ மழை காலத்துக்கெலாம் நம்ம இந்த வத்த குழம்பு வைக்கிறது, டக்குன்னு ஒரு சாம்பார் வைக்கிறோம், சைடிஷ்க்கு என்ன பண்ணுறதுன்னா இதை வறுத்தா போதுங்க, வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். பாருங்கள் காமிக்கிறேன். இந்த இது பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி எல்லாம் அவிச்சு காய வச்சு வச்சுருக்கேன். இதெல்லாம் பாருங்கள். இது வந்து நீ வறுத்து சாப்பிட வேண்டியதானேங்க. வறுத்தா அப்படியே மொறு மொறு நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. என்ன தங்கம் நல்லா இருக்கும்ல? sundaikkai sundaikkai பிடிக்கும் தானே தம்பிக்கு? இவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது ரெடி பண்ணி கொடுத்தா. என்ன? ஓ ஓ சரி சரி, ஓகே உறவுகளே,
பாய் சொல்லுங்க.
வீடியோஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். உங்களை ஆதரவையும் சப்போர்ட்டையும் தாங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ஓகே, பாய் உறவுகளே.
மறக்காம.
பாய் சொல்லுங்க.
பாய் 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 சொல்லுங்க.
பாய் பாய் சொல்லுங்க. Okay, bye.